அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கிடைத்த ஒரு பத்திரிகை செய்தி, ஓகேங்களா. ஸோ இந்த பத்திரிகை செய்தியில் ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவில் வந்து நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது நமக்கு டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனர் பேனர் படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோர்த் எக்ஸாமாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து கேட்டிங்கன்னா, சார் இந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. நாமளும் நிறைய வீடியோ வந்து சொல்லியிருப்போம். கம்பல்சரி என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கண்டக்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அது முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் 2025 மே மந்த்துக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் வந்து எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ங்கிறது கம்பல்சரி. இது மத்திய அரசின் கீழே வரதுனால ஒவ்வொரு மாநிலமும் வருஷத்துக்கு தவறாமல் 2 முறைனாச்சும் வருஷத்துக்கு கண்டிப்பாக 2 முறை வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி ஆகணும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் டிஆர்பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நமக்கு எப்போ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா 2023. நிறைய பேர் வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ இந்த 2023 நடந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து இருக்கு இல்லையா. ஸோ இந்த எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா 2022க்கு உண்டானது தான். ஸோ 2022க்கு உண்டான எக்ஸாமே வந்து நமக்கு 2023 தான் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ 2023க்கு உண்டான எக்ஸாமும் அவங்க TET paper 1 paper 2 exam வந்து கண்டக்ட் பண்ணலை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு உண்டான எக்ஸாமும் இது வரைக்கும் அவங்க கண்டக்ட் பண்ணலை, ஓகேங்களா. ஸோ 2 வருஷம் வந்து இதில் பெண்டிங் வந்து இருக்குது. ஸோ அடுத்த எக்ஸாம் என்னான்னு கேட்டிங்கன்னா இந்த TET paper 1 paper 2 conduct பண்ணிட்டு தான் பிஜிடிஆர்பிக்கு வருவாங்க. நிறையா இடத்துலையும் நமக்கு இந்த மாதிரி தகவல் தான் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து முக்கியமானது. மத்திய அரசின் கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கம்பல்சரி வந்து கண்டக்ட் பண்ணி ஆகணும். ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த இன்று வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. இதை ஒட்டி விடைத்தாள் ஸ்கேன் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளிகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கோரியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த பேராகிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா 1 முதல் 8ஆம் வகுப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் இது அத்தனை பேர்த்துக்குமே நமக்கு என்னன்னா இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி. ஸோ இந்த teacher eligibility test compulsory pass பண்ணால் மட்டும்தான் நமக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எழுத முடியும். ப்ளஸ் வந்து செகண்டரி கிரேட் எக்ஸாமும் எழுத முடியும்.
இந்த செகண்டரி கிரேட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேப்பர் 1 வந்து பாஸ் பண்ணிக்கணும். இந்த பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ யூஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ்சி, ஒரு டிகிரி வித் பிஎட் வந்து பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். ஸோ இது வந்து லாஸ்ட் எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். So compulsory UGTRB secondary grade exam எழுதணும் அப்படின்னாவே இந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் தகுதி தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. அடுத்ததாக ஆசிரியர் தேர்வு கல்வி கவுன்சிலின் விதிமுறையின்படி ஆண்டுக்கு 2 தடவை டெட்டு தேர்வு நடத்தப்பட வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதுபோன்று டெட்டு தேர்வை நடத்துவது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டே நம்ம சொல்லியிருப்போம், வருஷத்துக்கு கம்பல்சரி 2 தடவை நடத்தணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த மாதிரி எக்ஸாம் வந்து நடத்துவது கிடையாது. 2022ஆம் ஆண்டில் நடத்தப்பட வேண்டிய டெட்டு தேர்வு 2023 பிப்ரவரி மந்தில் நடத்தப்பட்டது. இதுதான் ஃபஸ்ட்டே நம்ம சொல்லியிருப்போம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, 2022க்கு உண்டான எக்ஸாமே அவங்க 2023 தான் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ 2023க்கு ஒரு எக்ஸாம் வந்து நடத்தணும். அதேமாதிரி 2024க்கு ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய இந்த 3 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, மிக விரைவில் வந்து இந்த டெட்டு தேர்வுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து வரலாம். வந்துட்டு உடனே வந்து உங்களுக்கு 2025 ஜனவரி மந்த்துக்குள்ளே இல்லைன்னா பிப்ரவரி மந்த்துக்குள்ளே பேப்பர் 1 பேப்பர் 2 எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் டெட்டு தேர்வுக்கு படிக்கிறீங்க, நான் பேப்பர் 2 எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்கூல் புக் வந்து மஸ்ட்டாக வந்து நம்ம வாங்கியிருக்கணும். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ சிலபஸில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா 6 to 10 தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதை காட்டிலும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 11th standard plus வந்து 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து கொஷின்ஸ் வரும். சப்போஸ் நமக்கு 12th standard படிக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ்னாச்சும் படிச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஆனால் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், 11th standard வந்து கம்பல்சரி வந்து A to Z வந்து தெளிவாக படிச்சிருக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து அங்கேருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். ஒரு 150 கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கம்பல்சரி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்தும் இப்போ தமிழ், இங்கிலீஷு, சயின்ஸு, ஓகேங்களா, இப்போ வந்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிலபஸில் வந்து மினிமம் வந்து ஒரு 5 கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஈச் சப்ஜெக்ட்லேருந்து எடுப்பாங்க. இதெல்லாமே 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்கிலேருந்து நமக்கு கொஷின்ஸ் வரும். ப்ளஸ் வந்து 11th ஸ்டாண்டர்டில் நீங்கள் A to Z தெளிவாக படிச்சிருக்கணும். அதே சமயம் புக் பேக் கொஷின்ஸும் நம்ம தெளிவாக பார்த்துருக்கணும். ஏன்னா சயின்ஸ் கொஷின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ் வந்து 1 or 2 questions வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் 2க்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 11th இருக்கக்கூடிய தமிழ் வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? 11th standard Tamil வந்து கம்பல்சரி நம்ம படிச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய மேஜர் பொறுத்து 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பியூர் சயின்ஸ், ஓகேங்களா? பியூர் சயின்ஸில் பாட்னி, ஜுவாலஜி இந்த ரெண்டுமே கம்பல்சரி படிச்சிருங்க. கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் வரீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி புக்கு 11th standard எக்கனாமிக்ஸ்லாம் வந்து படிச்சிருக்கணும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ 11th standard நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 10th standard வந்து படிங்க. இப்படி ஹையர் செகண்டரியிலேருந்து 10th standard, 9th, 8th இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் 6 to 8 படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். அதில் வந்து கண்டென்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஜஸ்ட்டு 1 or 2 times படிச்சுன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அந்த 11th standard இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஹெவியாக இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ரிப்பீட்டடாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிரும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் 10th standard படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் எப்பயுமே சொல்லக்கூடியது, ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கிறீங்க டெட்டு பேப்பர் 2க்கு படிக்கிறீங்க அப்படின்னா 11th standard வந்து படிங்க. ஸோ இதை பற்றி தெளிவாக ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.